எந்த ஏலியனும் வந்து டார்க் வெப் மூலமா வரமாட்டாங்க. நமக்கு வந்து எவ்வளோ வேணா தமிழ் மேல ஆர்வம் இருக்கலாம். ஆனா வந்து ஒரு ஏலியனுக்கு தமிழ் அந்த ஊர்ல தமிழ் தான் பேசுவாங்கன்னு நம்ம நம்புவோமா? இது வந்து ஒரு Alien வந்து இதுல எப்படி வந்தாரு? அவருக்கு எப்படி இந்த மொழி தெரிஞ்சது? எப்படி இந்த இன்டர்நெட் புரோட்டோகால் அவருக்கு தெரிஞ்சது? இதெல்லாம் வந்து ஒரு நம்புற மாரியான ஒரு விஷயமே இல்ல. இங்க கட்டின பிரமிடியோ அல்லது இங்க இருக்கக்கூடிய சிவலிங்கமோ, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பழக்கவழக்கமோ அவங்களுக்கு எப்படி தெரியும்? சாமர்த்தியமா சில ஆட்கள் தங்களுடைய சொந்த லாபத்திற்காக நம்மள ஏமாத்துற ஒரு வேலை. செத்த மீன் கருவாடு மீனாகாது. கறந்த பால் மடி புகாது. ஒரு தடவ நம்மள நாமளே கொலை பண்ணிட்டோம்னா, அதுக்கப்புறம் எங்கேயும் போய் உயிரோடலாம் வாழப் போறதில்ல. நம்ம பால்வழி மண்டலம் மாரி கோடி, கோடி, கோடி கேலக்ஸிகள் இருக்கு. அப்படின்னா நம்ம யோசிச்சே பார்க்காத அளவுக்கு விண்மீன்கள் இருக்கு. பூமியில மட்டும் தான் உயிர் வந்துச்சு அப்படிங்கிறது வந்து நம்பக்கூடியதா இல்ல. அஃப்கோர்ஸ் தொழில்நுட்பம் வளர்ந்துச்சுன்னு வச்சுப்போம். அப்படி வளர்ந்தாலுமே கூட பல நூறாண்டுகள் கடந்து தான் வந்து பூமிக்கு வர முடியும். அல்லது பூமியிலிருந்து நம்ம எங்கேயாவது போ முடியும். அவ்வளவு நேரம் பயணம் செஞ்சு ஏதாவது ஒருத்தர்ங்க வந்து பூமிக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னானாக்க, அவங்க 1 நொடி, 2 நொடி இந்த டார்க் வெப்சைட் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. Alien வந்தாங்கங்கிறது நம்பக்கூடியது இல்ல. பட் இந்த பிரபஞ்சத்துல ஏதோ Alien இருக்காங்கங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். அந்த ஏலியனுக்கு வந்து 2 கால் இருக்கும், 2 கை இருக்கும், 2 கண் இருக்கும். சொல்ல முடியாது. பூமியில நாம வந்து தற்செயல். அந்த ஒரு விண்கல் விழுந்து டைனோசரஸ் அழியாம இருந்தா, பூமியினுடைய உயிரினங்கள் எப்படி வளர்ந்திருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. நெறைய இப்போ போலி விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க. நாங்க வந்து அங்க வேலை செஞ்சோம், நாசால வேலை செஞ்சோம்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கலாம் இருக்காங்க. அவங்க கடைசியில பார்த்தாங்கன்னா, நாசாவுக்கு வந்து டீ வித்தவங்க. இல்லையா? சோ இது வந்து ஒரு நம்பக்கூடியதாவா இருக்கு? இஸ்ரோல இருந்தவங்க நாங்க போகும்போது பார்த்தோம்னு சொன்னாங்க. ஈவன் ஈவன் அமெரிக்காவே கூட பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவிலேயே கூட பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துல வந்து விண்வெளிக்கு போறவங்க எண்ணிக்கை வந்து 2 கையில எண்ணிடலாம்.
இல்ல சார், இது வந்து மக்கள்.
ஏன் அச்சப்படணும்? இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அமெரிக்காவுக்கு போறோம். அமெரிக்கா இருக்கிறோம். ஐயோ! இந்தியால இருந்து வராங்க எனக்கு அச்சமா இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஏன் வந்து Alien வந்து நமக்கு எதிரியா தான் இருக்கணும்? ஏன் நமக்கு நண்பரா இருக்க முடியாது? இப்போ ஒரு Alien வராங்கன்னா, அவங்களுக்கு வந்து அமெரிக்கான்னு ஒரு நாடு இருக்கு, இந்தியான்னு ஒரு நாடு இருக்குன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? பார்த்தாங்கன்னா ஒரு கோலம் தானே தெரியும். கோலத்துல என்ன கோடா போட்டிருக்குது? நம்ம மேப்ல தான் கோடு போட்டிருக்கு. நம்ம மனசுல தான் கீறல் விழுந்திருக்கு. உலகத்துல எங்கேயும் இல்ல இல்லையா? இந்த போலியான இந்த அச்சம் போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஒரு சிலர் தங்களுடைய சொந்த லாபத்திற்காக இந்த மாதிரி நீங்க பணம் கட்டுங்க, அது இதுன்னெல்லாம் சொல்லி நம்மள ஏமாத்துவதற்காக செய்வதும், சில பேர் இந்த மாரியான ஒரு தவறான நம்பிக்கையிலிருந்து பேசுவதிலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் தான். இதுக்கும் மெய்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஷா. இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் வெங்கடேசன் சார் நம்ம கூட இருக்கிறாங்க. ரிசர்ச்சர், சயின்டிஸ்ட். நிறைய விஷயங்கள் நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பேசியிருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்ங்க. வணக்கம்.
அண்ட் இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா கேரளால நடந்த ஒரு இன்சிடென்ட் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பரபரப்பையும் ஒரு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நவீன், அதுக்கப்புறம் தேவி அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரு. ஸோ இவங்க பாத்தீங்கன்னா ஒரு டார்க் வெப்சைட்ல வந்து ஏலியன்ஸோட வந்து தொடர்பு கொண்டு ஏலியன்ஸ் கூட போயிட்டு நம்ம, அதாவது மார்ஸ்ல நம்ம வாழ்றதுக்கு இங்க ஒரு இடத்துல இந்த ப்ரொசீஜர்ல உங்களுடைய உயிரை நீங்க விட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து மார்ஸ்ல வந்து உங்களுடைய வாழ்க்கையை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இப்ப நடந்திருக்கு. அண்ட் உள்ள போய் போலீஸ்காரங்க எல்லாருமே பாக்குறப்போ அவங்க நிறைய ஏலியன்ஸ் வெப்சைட்ஸ், அதுக்கப்புறம் டார்க் வெப்சைட்ஸ் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஆக்சசபிளா அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்தே உங்களுக்கு தெரியும், இந்த ஏலியன் கான்வர்சேஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது நான் எப்படி பார்க்கிறேன்னு சொன்னேன்னாக்க, நம்ம பல பேரும் வந்து இன்டர்நெட்ல இல்லனாக்கா WhatsAppல வர சில செய்திய பார்த்து ஏமாறுவோம் இல்லையா? நம்மள ஏமாத்துறதுக்காகனே ஒண்ணு பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா.
திடீர்னு ஒரு மெசேஜ் வரும். உங்க அக்கவுண்ட் வந்து நாளையிலேருந்து குளோஸ் ஆயிடும். உடனே இந்த வந்து கிளிக் பண்ணுங்க அப்படின்னு வரும். நம்ம பயந்து போய் கிளிக் பண்ணுவோம். அல்லது வந்து உங்களுடைய தொலைபேசி வந்து கட்டணம் கட்டல. கட்டியிருந்தீங்கன்னா இத தொடுங்க அப்படின்னு வரும். நம்மள ஏமாந்துருவோம். அது மாரியான ஒரு வலையில இவங்க சிக்கி அனாவசியமா அவங்களுடைய உயிர இழந்துட்டாங்கன்னு தான் நெனைக்கிறேன். எந்த ஏலியனும் வந்து டார்க் வெப் மூலமா வரமாட்டாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வெப் டெக்னாலஜிங்கிறது வந்து நம்ம யூஸ் பண்ற ஒரு குறிப்பிட்ட என்னன்னு சொல்லலாம், ஒரு சங்கேத மொழி. இப்போ நமக்கு வந்து எவ்வளோ வேணா தமிழ் மேல ஆர்வம் இருக்கலாம். ஆனா வந்து ஒரு ஏலியனுக்கு தமிழ் அந்த ஊர்ல தமிழ் தான் பேசுவாங்கன்னு நம்ம நம்புவோமா? நம்ம இந்தியாவிலேயே வந்து பல மொழி பேசுறோம். நம்ம தமிழ்நாட்டிலேயே வேற மொழி பேசுறவங்க இருக்காங்க. மலைவாழ் மக்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குன்னு சில மொழி இருக்கு. இல்லையா? அப்போ வேற ஏதோ உலகம் இருந்தா அவங்களுக்கு ஏதோ ஒரு மொழி தானே இருக்கணும். இப்ப இந்த இன்டர்நெட்ல நம்ம பேசுறோம் இல்லையா இப்போ? இதுக்கான என்னுடைய பேச்ச வந்து எலக்ட்ரானிக் சிக்னலா மாத்துது. அந்த எலக்ட்ரானிக் சிக்னல் உங்கள்ட்ட வருது. அது திரும்பி பேச்சா கன்வெர்ட் ஆகுதுல்ல. இதுல இடையில இருக்கக்கூடியதும் வந்து ஒரு வகையான மொழி தானே.
ஆமா.
அந்த மொழி நம்ம உருவாக்குனது. புரியுதுங்களா? இது வந்து நம்ம உருவாக்கினது. இது வந்து ஒரு ஏலியன் வந்து இதுல எப்படி வந்தாரு? அவருக்கு எப்படி இந்த மொழி தெரிஞ்சது? எப்படி இந்த இன்டர்நெட் புரோட்டோகால் அவருக்கு தெரிஞ்சது? இதெல்லாம் வந்து ஒரு நம்புற மாரியான ஒரு விஷயமே இல்ல. அவங்க ஏதாவது ஒரு தவறான மனநிலையில இருந்திருக்கலாம். இந்த மாரி ஒரு பிழையில மாட்டியிருக்கலாம். யாரும் இந்த மாரி நம்பி மாட்டிக்காதீங்க.
ஆஸ் அ சயின்டிஸ்டா நீங்க வந்து இது நிறைய பார்த்திருப்பீங்க. பட் ஆனா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஆக்சஸ் பண்ண முடியாத ஒரு டார்க் வெப்சைட்ஸ் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து சொல்றாங்க இல்லையா? ஸோ இந்த வெப்சைட்ல பாத்தீங்கன்னா நிறைய கான்ஸ்பிரசி, இங்க வந்து நம்ம வந்து பொய்ன்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து அங்க வந்து எவிடென்ட்டா நாங்க வந்து உங்களுக்கு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபண்ட் பண்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாவும் அவங்க இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த கேஸ்லயுமே பாத்தீங்கன்னா பில் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு வெப்சைட் வச்சிருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏலியனோட நான் ஏலியனை மீட் பண்ணி பேசினேன், அவங்க வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு வெப்சைட் பண்றாரு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காசு கொடுத்து அவங்க கிட்ட ஏலியன்ஸோட கான்வர்சேஷன் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பேசிஸ்ல வந்து அவர் அதை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுல பாத்தீங்கன்னா சிவலிங்கம் பத்தி ஒரு டாபிக் வருது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எகிப்து அந்த விஷயம் வருது. இந்த மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான விஷயங்கள் பத்தியும் அதுல டாபிக்ஸ் வருது. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த ஏலியன்ஸ் வந்து பதில் சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அதுல அந்த வெப்சைட்ல நடந்துட்டு இருக்கு. இது யூடியூப்ல வீடியோவாகவும் அவங்க வந்து பதிவிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இது எப்படி நம்ம பாக்குறது? நம்ம
இப்போ நீங்க வந்து தமிழ்நாட்டு எந்த பகுதியை சார்ந்தவங்க?
நான் திருநெல்வேலி.
திருநெல்வேலி. திருநெல்வேலியில இருக்கக்கூடிய பழக்கவழக்கம் வந்து உங்களுக்கு ஒரு மாரி புரியும்.
ஆமா,
கோயம்புத்தூர்ல இருக்கிற பழக்கவழக்கம் உங்களுக்கு புரியுமா?
புரியாது கொஞ்சம்.
கோயம்புத்தூர்ல வந்து அரிசியும் பருப்புன்னு ஒண்ணு இருக்கு. தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டிருக்கீங்க. கேள்வி கூட படல.
ஆமா.
சோ இப்போ வந்து உங்கள்ட்ட வந்து யாராவது வந்து அரிசி பருப்பு கேட்டா, நீங்க பதில் சொன்னா, அத நான் நம்பினா எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கும். ஏலியன் அவங்களுக்கு எப்படி இந்தியால இருக்கிறது, உலகத்துல இருக்கிறது, இந்த உலகத்துல இருக்கிறது தெரியும்? அவங்க உலகத்த பத்தி வேணா பேசலாம். இங்க கட்டின பிரமிடியோ அல்லது இங்க இருக்கக்கூடிய சிவலிங்கமோ, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பழக்கவழக்கமோ அவங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த பழக்கவழக்கம் இல்லாம வந்து ஒரு நாள் ஏற்பட்டு அப்படியே இருக்கிறது இல்ல. ஏற்பட்டப்போ ஒண்ணு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பலது மாறி போச்சு. இல்லையா?
ஆமா.
சோ இதுதான் நான் சொல்ல வரேன். இது வந்து ஒரு சாமர்த்தியமா சில ஆட்கள் தங்களுடைய சொந்த லாபத்திற்காக நம்மள ஏமாத்துற ஒரு வேலை.
இப்ப இந்த சம்பவம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது அருணாச்சல் பிரதேசம் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு ட்ரைப்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இந்த இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த லொகேஷன் அப்படிங்கிறது இருக்கு. அண்ட் போலீஸ்காரங்க உள்ள வர்றப்ப பாத்தீங்கன்னா அங்க அந்த ட்ரைப் சம்பந்தமான அந்த பாசிகள் அந்த விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அண்ட் முடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இது பண்ணிட்டு கையை கட் பண்ணியிருக்கிறாங்க. Why because இந்த மாதிரி பண்ணாதான் மார்ச்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய லைஃப் வந்து கண்டினியூ பண்ண முடியுமா? அண்ட் இதுல ஆல்ரெடி இதுல ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஏதோ கேலக்டிக் பஸ்டார்ஸ் அப்படின்ற ஒரு டேர்ம் இருக்கு. அந்த டேர்ம்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து சொல்றாங்க இந்த மாதிரி டைனாசோரஸ் எல்லாம் வந்து இங்க கண்டினியூ பண்ணுது அவங்களுடைய வாழ்க்கைய அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இவங்க வந்து சொன்னதா ஒரு விஷயம் அதுல சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு மேஜிக் ஷோக்கு போனீங்கன்னா, அந்த மேஜிக் நடத்துறவரை பார்த்தீங்கன்னா, நீங்களும் நானும் போட்டுக்கிற மாதிரி சாதாரணமா சொக்கா பேண்ட் போட்டுன்னு வரதில்ல. என்ன பண்றாரு அவரு? அவர் அவருக்குன்னு ஒரு உடை, அதுல கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு இருக்கும். அவ்வளவுதான் இது. வேற ஒண்ணும் இல்ல. ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்க. செத்த மீன் கருவாடு மீனாகாது. கறந்த பால் மடி புகாது. ஒரு தடவை நம்மளை நாமளே கொலை பண்ணிட்டோம்னா, அதுக்கப்புறம் எங்கேயும் போய் உயிரோடலாம் வாழ போறதில்ல. இந்த உலகத்துல எப்படி நல்லா வாழறது, மத்தவங்களுக்கு நல்லா எப்படி வாழறதுன்னு தான் நம்ம யோசிக்கணும்.
இந்த ஏலியன்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் இதுக்கும் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரியான ஒரு ஸ்பேஸ்லயும் இந்த தகவல் அப்படின்றது இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார், ஏலியன்ஸ் அப்படின்னா யாரு?
முதல்ல வந்து ஒரு விஷயத்த தெளிவுபடுத்த விரும்புறேன். இப்போ நம்ம பூமி வந்து சூரியனை சுத்துற ஒரு கிரகம். இதுல வந்து உயிர் இருக்குன்னு தெரியும். சூரியனை சுத்துற மத்த எந்த கிரகத்திலையும் இது வரைக்கும் நம்ம எந்த விதமான உயிரையும் கண்டுபிடிக்கல. நம்ம பூச்சி புழுவை விடுங்க, பாக்டீரியா மாதிரி ஒரு செல் உயிரை கூட நம்ம என்ன கண்டுபிடிக்கல. இருக்கலாம், தெரியாது, நம்ம தேடிட்டு இருக்கோம், இருக்கலாம். நம்ம சூரியனை மாதிரியே நம்முடைய பால்வெளி மண்டலம்னு சொல்லக்கூடிய இந்த கேலக்சியில மட்டும் சுமார் 100 கோடி கோடி விண்மீன்கள் இருக்கு. நம்ம பால்வழி மண்டலம் மாதிரி கோடி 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 கேலக்சிகள் இருக்கு. அப்படின்னா நம்ம யோசிச்சே பார்க்காத அளவுக்கு விண்மீன்கள் இருக்கு.
இந்த மாரி நம்ம சூரியனை தவிர இருக்கக்கூடிய விண்மீன்கள வந்து கோள்கள் சுத்தி வரும் இல்லையா? அங்கேயும் கோள்கள் சுத்தி வருது. அந்த கோள்களுக்கு வந்து எக்ஸோ பிளானெட்ன்னு ஆங்கிலத்தில சொல்றோம். தமிழ்ல வந்து புறக்கோள்கள்னு சொல்றோம். எக்ஸோனா புற, எக்ஸோ புறக்கோள்கள்னு சொல்றோம். இதுவரைக்கும் நம்ம சுமார் ஒரு 12,000 14,000 புறக்கோள்கள நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த கோள்கள்ல வந்து வாயுமண்டலம் இருக்கா? வாயுமண்டலத்தில நீராவி இருக்கா? இது மாரி நெறைய விஷயங்கள இன்னைக்கு நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த 14,000 தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. 14,000 இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்துல நம்ம பக்கத்துல இருக்கிற விண்மீன்கள தான் பார்க்க முடியும்.
நமக்கு தெரிஞ்சது.
அதனால இன்னும் தொலைவில பார்க்க முடிஞ்சா இன்னும் நெறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கலாம். இந்த 14,000மே இப்போ வந்ததுதான். இதே ஒரு பேச்ச வந்து நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தா நான் வந்து 2,000 பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். புரியுது இல்லையா? ரைட். சோ ஒரு நிகழ்தகவு, அதாவது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் அப்படின்னு நம்ம சொன்னோம்னாக்க, பூமியில மட்டும் தான் உயிர் வந்துச்சு அப்படிங்கிறது வந்து நம்பக்கூடியதா இல்ல. இந்த பல்லாயிரம் கோடி விண்மீன்கள சுத்தி இருக்கக்கூடிய பல கோடி, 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 கோடி கோள்கள்ல வேற இடங்கள்லயும் உயிர் உருவாகும். ஆனா ஒரு விஷயத்த நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னா, நமக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய விண்மீன் ஆல்பா சென்டாரின்னு சொல்றோம். அதுலேருந்து ஒளி வரத்துக்கே 5 வருஷம் ஆகுது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிக மிக வேகமாக செல்லக்கூடிய ராக்கெட்ல போனாலே பல லட்சம் வருஷம் ஆகும் அங்க போய் சேர.
ம்.
அஃப்கோர்ஸ் தொழில்நுட்பம் வளர்ந்துச்சுன்னு வச்சுப்போம். அப்படி வளர்ந்தாலுமே கூட பல நூறாண்டுகள் கடந்து தான் வந்து பூமிக்கு வர முடியும். அல்லது பூமியிலிருந்து நம்ம எங்கேயாவது போக முடியும். அவ்வளவு நேரம் பயணம் செஞ்சு ஏதாவது ஒருத்தருக்கு வந்து பூமிக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க, அவங்க 1 நொடி, 2 நொடி இந்த டார்க் வெப்சைட் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம வாஸ்கோட காமா வந்து ஐரோப்பாவில இருந்து இந்தியாவுக்கு வந்தாரு. வந்தவர் என்ன 5 நிமிஷம் கடல்ல பார்த்த ஆளோட கை குலுக்கிட்டா போனாரு. சில மாதங்கள் தங்கி, சாப்பிட்டு, உறவுகளை ஏற்படுத்தி, இவங்க என்ன மொழி பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டு, இங்க என்னென்ன விளைபொருள் இருக்கு, நமக்கு ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னு பார்த்து தானே போனாரு.
ஆமா.
ஸோ இவ்வளவு காலம் டிராவல் பண்ணி வரவங்க வந்து போக மாட்டாங்க. ஸோ அதனால ஏலியன் வந்தாங்கங்கிறது நம்பக்கூடியது இல்லை. பட் இந்த பிரபஞ்சத்துல ஏதோ ஏலியன் இருக்காங்கங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். அந்த ஏலியனுக்கு வந்து 2 கால் இருக்கும், 2 கை இருக்கும், 2 கண் இருக்கும், சொல்ல முடியாது. பூமியில நாம வந்து தற்செயல். அந்த ஒரு விண்கல் விழுந்து டைனாசரஸ் அழியாம இருந்தா பூமியினுடைய உயிரினங்கள் எப்படி வளர்ந்திருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. புரியுது இல்லையா? சோ நம்ம வந்து ஒரு தற்செயல் நிகழ்வு தான். அதனால மற்ற உலகத்திலயும் இப்படியே தான் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நிச்சயமா வேற எங்கேயோ இந்த பிரபஞ்சத்துல உயிர் இருக்கு, அதை தேடிட்டு இருக்கிறோம் அறிவியல் பூர்வமா. பட் ஆனா இந்த மாதிரி வந்தாங்க போனாங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு ஏமாற்று வேலை தான். நிறைய இப்போ போலி விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க. நாங்க வந்து அங்க வேலை செஞ்சோம், நாசால வேலை செஞ்சோம்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க கடைசியில பார்த்தாங்கன்னா நாசாவுக்கு வந்து டீ வித்தவங்க. அவங்களோட வெப்சைட்ல போய் அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தாங்கன்னா நாசால டீ வித்த மாதிரி பண்ணவங்க தான் வந்து நான் நாசால விஞ்ஞானியா இருந்தேன்னு சொல்றாங்க. அப்படிலாம் எந்த ஒரு விஞ்ஞானியும் சொல்லல. இது வரைக்கும் நமக்கு வந்து அறிவியல் பூர்வமாக அந்த மாதிரி யாரும் வந்தாங்க போனாங்கலாம் ஒன்றும் தகவல் இல்லை. நம்ம இஸ்ரோ வந்து இன்னும் ஆட்களை வந்து விண்வெளிக்கு அனுப்பவே இல்லை, இனிமேதான் அனுப்ப போறாங்க. இது வரைக்கும் நம்ம செயற்கைக்கோள் தான் பூமியை சுத்தி வந்திருக்கு. ஒரு செயற்கைக்கோள், ஒரு விண்கலம் வந்து செவ்வாய நோக்கி போயிருக்கு. 3 தடவ நம்ம நிலவ நோக்கி போயிருக்கோம். அவ்வளவுதான். இது ஏதோ வந்து டெய்லி பிளேன் பறக்கிற மாரி இஸ்ரோ வந்து இருக்கிறவங்கலாம் ஒரு விண்கலத்துல உட்கார்ந்து விண்வெளிக்கெல்லாம் பறக்கல. இல்லையா? சோ இது வந்து ஒரு நம்பக்கூடியதாவா இருக்கு? இஸ்ரோல இருந்தவங்க நாங்க போகும்போது பார்த்தோம்னு சொன்னா. ஈவன் ஈவன் அமெரிக்காவே கூட பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவிலேயே கூட பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துல வந்து விண்வெளிக்கு போறவங்க எண்ணிக்கை வந்து 2 கையில எண்ணிடலாம்.
இல்ல சார், இது வந்து மக்கள்
அதுதான் நிலைமை. டெய்லி நம்ம வந்து வீட்ல இருந்து பல்ல தேய்ச்சுட்டு வெளில கிளம்பி பஸ்ஸ புடிச்சு நம்ம ஆபீஸ் போற மாரி ஏதோ டெய்லி வந்து போயிட்டு இல்ல, அப்படிலாம் போல யாரும். அந்த நிலைமைக்கெல்லாம் இன்னும் நம்ம வரவே இல்ல. நம்முடைய தொழில்நுட்பம் வந்து இன்னும் பல மடங்கு வளர்ந்தா தான் அந்த நிலைக்கு நம்ம வர முடியும்.
சார், ஆனா இதை வந்து இன்னொரு ஆங்கிள் அப்ரோச் பண்றாங்க சார். இப்ப இதெல்லாம் வந்து வெளியில சொன்னா மக்கள் பேனிக் ஆயிருவாங்க, அதனால வந்து வெளியில சொல்லாம இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஆங்கிள் இதை அப்ரோச் பண்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? உண்மைதானா இது?
அதாவது மக்கள் பயப்படாம வச்சுக்கிறதுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அப்போ வந்து அரசாங்கம் வெளில சொல்லுது. நீங்களே இப்ப இந்த பேச்ச துவங்கும்போது எப்படி சொன்னீங்க? ஏலியன் வராங்கன்னு சொல்றாங்க, அச்சமா இருக்குன்னு. ஏன் அச்சப்படணும்? இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அமெரிக்காவுக்கு போறோம். அமெரிக்கா இருக்கிறோம். ஐயோ! இந்தியால இருந்து வராங்க, எனக்கு அச்சமா இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? புரியலையா நான் என்ன சொல்ல வரேன்ட்டு? ஆப்பிரிக்கால இருந்து ஒருத்தர் இங்க வராங்க. நம்ம வந்து ஐயய்யோ! ஆப்பிரிக்கால இருந்து யாரோ வராங்க. ஏன் அச்சப்படணும்? அவங்களும் மனிதர்கள், நாமும் மனிதர்கள். கட்டிப்பிடிப்போம், ஆற தழுவுவோம், அன்பை பரிமாறிப்போம். ஏன் வந்து ஏலியன் வந்து நமக்கு எதிரியா தான் இருக்கணும்? ஏன் நமக்கு நண்பரா இருக்க முடியாது? அதனால இது வந்து ஒரு போலியான ஒரு மனப்போக்கு தானே தவிர, இது வந்து மெய் கிடையாது. இது வந்து ஒரு இந்த மாரிலாம் மறைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா ஒரு இந்த மாரி காசு பணம் சம்பாதிப்பதற்காகவும், சும்மா ஒரு வெற்றாக பேசுவதற்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சார், இப்போ கடைசியா ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ சமீபமா இந்த ஏலியன் சம்பந்தமான படங்களா இருக்கட்டும், இல்ல ஏலியன் சம்பந்தமான நியூஸுகளா இருக்கட்டும், பேச்சுக்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான டார்க் வெப்சைட்ஸா இருக்கட்டும், இது அதிகமா நம்மள தென்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு பின்னாடி இப்ப நீங்க வந்து அரசியல்வாதியோ இல்லைன்னா வந்து சோசியல் ஆக்டிவிஸ்டோ கிடையாது, பட் இருந்தாலும் உங்களுடைய பேச்சுகள் எல்லாமே கொஞ்சம் சமூகம் சார்ந்து இருந்திருக்கிறது அப்படின்றதுனாலையும் சயின்டிஸ்டா இருக்கிறதுனாலே கேட்கிறேன். ஒரு சயின்டிஸ்டா இருந்து பொதுமக்களுக்கு ஒரு நலன் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த பேச்சுக்கள், இந்த கான்வர்சேஷனுக்கு பின்னணி என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப நான் வந்து ஒரு ஆப்பிரிக்கால ஒரு உள்ள இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல போய் ஏலியன் சொன்னா, அவங்க வந்து இத பத்தி ஒரு பெருசுபடுத்த போறதில்ல. ஏன்? அவங்க வந்து ஒரு ராக்கெட்ட பார்த்ததில்ல. ரைட்? இந்தியாவிலேயே ஏன் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி யாரும் ஏலியன்னு பேசல? ஏன்னா நம்ம ஊர்லயும் நம்ம ராக்கெட் அப்பப்போ அனுப்பிச்சிருந்தாலும், இப்படி இன்னைக்கு இருக்கிற அளவு வளர்ச்சி அன்னைக்கு இருக்கல. அன்னைக்கு வந்து யார் பேசிட்டு இருந்தாங்க? அமெரிக்கால. அதாவது விண்வெளி தொழில்நுட்பம் வளர்ந்த நாடுகள்ல இந்த மாதிரியான ஒரு பேச்சு ஏற்படுது. ஆனா, இப்போ ஒரு ஏலியன் வராங்கன்னா, அவங்களுக்கு வந்து அமெரிக்கான்னு ஒரு நாடு இருக்கு, இந்தியான்னு ஒரு நாடு இருக்குன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? பார்த்தாங்கன்னா ஒரு கோலம் தானே தெரியும். கோலத்துல என்ன கோடா போட்டிருக்குது? நம்ம மேப்ல தான் கோடு போட்டிருக்கு. நம்ம மனசுல தான் கீறல் விழுந்திருக்கு. உலகத்துல எங்கேயும் இல்ல இல்லையா? ஒரு பறவை நல்லா பறந்து தான் போயிட்டு இருக்குது. ஒரு யானை அங்கேயும் இங்கேயும் தான் நடந்துட்டு இருக்குது இல்லையா? சோ இது வந்து ஒரு நம்ம பார்வையிலிருந்து நம்ம பார்க்கறதுலேருந்து வரக்கூடிய குழப்பம் தான் தவிர, இது வந்து மெய் கிடையாது. இந்த போலியான இந்த அச்சம் போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஒரு சிலர் தங்களுடைய சொந்த லாபத்திற்காக இந்த மாதிரி நீங்க பணம் கட்டுங்க, அது இதுன்னெல்லாம் சொல்லி நம்மள ஏமாத்துவதற்காக செய்வதும், சில பேர் இந்த மாதிரியான ஒரு தவறான நம்பிக்கையிலிருந்து பேசுவதிலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் தான். இதுக்கும் மெய்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.